கர்த்தர் என்றென்றும் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த நாளின் இந்த தினத்திலே கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். வருஷத்துக்கு 365 நாட்கள் இருக்கிறது. 12 மாதங்கள், மாதங்களுக்கு 30 நாள். அப்போ ஒவ்வொரு நாளும் தேவன் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லியிருக்கார். நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன். வாரத்தை வருஷம் 365 நாள் ஆண்டு சொல்கிறார், பயப்படாதே பயப்படாதேன்னு சொல்லி. நம்ம தேவனுடைய நம்மோடு கூட இருக்காருன்னும் போது நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் என்ன? எதுக்காக பயப்படணும்? நம்மளோட தகப்பன் பிள்ளையும் சேர்ந்து நம்ம ஒரு இடத்துல போகும்போது ஏதாவது ஒரு வீட்டில் வரும்போது ஆ அப்படின்னு பயப்படும்போது, ஏய் நான் உன் கூட இருக்கேன்ல, நீ ஏன் பயப்படுற அப்படின்னு நம்ம தகப்பன் சொல்லுவார். ஆனால் இதுக்கு மேலே சொல்கிறாரு, நம்ம ஆதி தகப்பன், பரம தகப்பன், நம்மளை உண்டாக்கினவர் சொல்கிறாரு, நீ பயப்படாதே, நான் உன்னோட இருக்கிறேன்னு சொல்லி. அப்போ நம்மளோடு இருக்கும்போது நம்ம எதுக்காக பயப்படணும்? அவர் சொல்கிறார், உனக்கு நான் சகாயம் பண்ணுவேன். நம்ம அடுத்ததில் சகாயத்தை கேட்டாலும் சகாயம் கிடைக்காது. அவரே சொல்கிறாரு, நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன், என்னை தாங்கி பலப்படுத்தி நடத்துகிற கிறிஸ்துவானவர் என்றார் ஒரு வார்த்தை உங்களாக உங்களோட பேசுவாராக. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு தினமலர் திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்றார். யோசுவா பற்றி ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? நான் உனக்கு சொல்லியிருக்கணும்ப்பா, நீ பிள்ளை நடந்து கொள்ளுன்னு சொல்லி. பலம் கொண்டு திடமனதாயிரு. நம்ம பயந்த சுவாசத்தோடு இருக்கணும் அவசியமே இல்லை. பலன் கொடுக்க தேவனாக இருக்கிறார். பலம் கொண்டு திடமனதாயிரு அப்படின்னு சொல்கிறாரு. நீ திகையாதே, கலங்காதே. யோசுவா மக்களை, இஸ்ரவேல் மக்களை கொண்டு செல்லும்போது அப்போ நான் என்ன செய்வேன், எது செய்வேன் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, நீ போ, நான் உன்னோட இருக்கிறேன், நீ போகும் இடமெல்லாம் உன் தேவநாயக கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார். எங்கே போகிறோம், எங்கே வரோம், எங்கே இருக்கிறோம், என்ன செய்கிறோம் அப்படிம்போதெல்லாம் தேவன் நம்ம கூட இருந்து வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார். அப்போ மோசே மிகவும் இது பண்ணி யோசுவாவுக்கு எல்லாவற்றையும் சொல்லி கொடுத்திருந்தார். பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கும்போது மோசே கூட உடன் வேலைக்காரனாக இருந்தார் யோசுவா.
மோசேக்கு பிறகு யோசுவாவை ஆசீர்வதிக்கும்படி அவனை அபிஷேகம் பண்ணும்படியாக மோசேயை கட்டளையிடுறார் ஆண்டவர். அப்போ தான் மோசே சொல்கிறார், இப்போ திகையாதே, கலங்காதே, தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த இடத்துல யோபு கிட்ட சொல்கிறாரு, விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளால் நிற்க பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை நீர் பலப்படுத்தினீர். யோபு என்ன செய்யுதுன்னு தெரியல. மனைவி ஒரு பக்கம் உபத்திரவம், தன் நண்பர்கள் ஒரு பக்கம் உபத்திரவம், ஏதாவது ஒன்று சொல்லி மனசை வேதனைப்படுத்திகிட்டே இருந்தாங்க. யாரும் ஆறுதல் சொல்லவே இல்லை. மனைவி சொல்கிறா, ஏன் ஏன் தப்பிச்சை ஆண்டவர் உயிரை விட்டுடு, இன்னும் என்ன இருக்குது உனக்கு அப்படின்னு ஒரு பக்கம், நீ பிரமாணங்களை கை கொள்ள, நீ ஆண்டவருக்கு முன்னாடி பாவத்தை சேர்க்க அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம். இவருக்கு உடல் நலம் குன்றி கால் தள்ளாட சுற்றி இருக்கும்போது சொல்கிறாரு, விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளால் நிற்க பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தினீர். நீங்களாலும் தள்ளாடு நேரத்தின் போது முழங்கால் யாவும் உனக்கு முடங்கும் அப்படின்றார். கர்த்தருடைய நாமத்தினால முழங்கால் யாவும் முடங்கும். முழங்கால் முடங்கி இருக்கும்போது நம்ம தள்ளாடு செய்கிற சாத்தான், நம்ம உபத்திரப்படுகிற சாத்தான் நம்ம விட்டு ஓடி போவாங்க. முழங்கால் முடங்கணும். நான் சில பேர் நின்று ஜெபம் பண்ணுறாங்க, உட்கார்ந்து ஜெபம் பண்ணுறாங்க. ஆனால் முழங்கால் முடங்கணுங்க. முழங்காலை திடப்படுத்துகிற தேவன் அவர் ஒருவரே. இந்த முழங்காலை திடப்படுத்தும் போது நீங்கள் முழங்கால் நின்று ஜெபம் பண்ணி பாருங்கள். முழங்கால் நின்று பரிசுத்த வேதத்தை நீ படித்து பாருங்கள். தேவனுடைய வார்த்தையை தியானித்து பாருங்கள். உங்களுக்கு பலன் கொண்டு திடமனதாக இருக்க முடியும். திடப்படுத்துகிற தேவன் ஒருவரே. அவர் வார்த்தைகளால் திடப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அப்போ யோபை அவர் வார்த்தைகளால் திடப்படுத்தும் போது, நீ என்னோட பேசு, வழக்காட முடியுமா? வழக்காடு. நீ நீதிமானாக இருந்தாயோ? இப்போ நம்ம நீதிமான் கிட்ட என்னோட வழக்காடுறதுக்கு அவர் வார்த்தைகளை கேட்டு அதை விசுவாசி இருக்கும்போது நம்ம பலப்படுத்த முடியும். நம்ம வாழ்க்கையில் கர்த்தருடைய உடன்படிக்கை நினைத்து, அவருடைய கட்டளைகளை நினைத்து, அவர் வார்த்தை நம்முடைய நடக்கும்போது நமக்கு ஏன் எல்லா காலத்தும் என்னோட உடன்படிக்கை இருக்குன்னு சொல்கிறார். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவர்கள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே.
அப்போ யோசேப்பா சொன்னார், நீ போ, நீ போடலாம், நான் இருக்கிறேன், நீ திகையாத, கலங்காதே, நான் எதை செய்வேன், எப்படி பண்ண பண்ணாத. இப்போ பணம் உலகத்தில் வாழணும், பணம் தேவைங்க. அந்த பணத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, எதுவும் தேவையில்லை. அவர் சொல்கிறாரு, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் என்று சொல்லியிருக்கிறாரே. அவர் சொல்லியிருக்கும்போது நாம் என்ன சொல்கிறோம்? அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. ஆமாம், யோபு இது பண்ணார், உனக்கு நான் சகாயம் பண்ணணும்னு சொன்னார். மனுஷன் எல்லாம் சேர்ந்து எல்லாமே இது பண்ணாங்க, தொந்தரவு பண்ணாங்க. அப்போ மனுஷன் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. தேவன் ஒருவரே, மத்தியஸ்தர் ஒருவரே, பரிந்து பேசுவது ஒருவரே. அப்படி இருக்கும்போது நம்ம மனுஷன் பயப்படணும் அவசியமே கிடையாதுங்க. மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? மனுஷன் ஒன்றும் செய்ய முடியாது. நமக்கு வயதாகிட்டது, சுகம் இல்லை, நம்ம நிலைமை திரும்புது, இனிமேல் எனக்கு என்ன நடக்கும்? சில பேர் கவலைப்படுறாங்க, சில பேர் வேதனைப்பட்டுருக்காங்க, நான் தனிமைப்படுத்தி விட்டேனே அப்படின்லாம் கலங்கிட்டு இருக்காங்க. அவனுக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேலின் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றிய முதல் உங்களை ஏந்தி காப்பாற்றி உற்பத்தியான முதல் உங்களை தாங்கினேன். தாயின் வயிற்றிலிருந்து உற்பத்தியான முதல், நீ தோன்றின முதல் உன்னை ஏந்தி தாங்குவேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ எதுக்கு நாங்கள் பயப்படணும்? எதுக்கு கலங்கணும்? எந்த விதத்தில் கலங்க வேண்டிய அவசியமே இல்லையேங்க. எனக்கு வயசாகி போச்சே, இனிமேல் நான் என்ன செய்வேன் அப்படின்னு இல்லை. ஆண்டவர் தள்ளி விடுறவர் கிடையாது. எப்பயுமே சேர்த்துக்குள்ள தேவனாக இருக்கிறார், சகாயம் பண்ணி தேவனாக இருக்கார். அதனால் நம்ம தைரியம் கொண்டு எல்லா காரியத்தையும் நான் உங்களை தாங்குறேன் அப்படின்னு சொல்கிறார். அதே ஏசாயா 46:4 சொல்கிறாரு, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நர வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். யாரும் இல்லாதவங்களுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்றார். விதவைகளுக்கு யார் என்ன செய்கிறாங்க? அவர் போஷிக்கிறார்.
பறவை நூற்பதும் இல்லை, அது விதைப்பதும் இல்லை, அவளுக்கு பிழைப்படுவர் யார்? கர்த்தர் பிழைப்படுகிறார். அப்புறம் நீங்களும் நானும் விசேஷ பிள்ளைகளாக இருக்கிறோம். அவருடைய கரத்தின் கிரிகளாக இருக்கிறோம். அவர் சாயலில் உருவாக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். அப்போ எந்த விதத்தில் நமக்கு பயம் தேவையில்லைங்க. ஆமாம், சில பேர் இருக்கும். எனக்கு கூட சில நேரத்தில் இருக்கு. என்னை சேர்த்து சொல்கிறேன். என்னை கை விட்டுருவாங்களோ, என்னை தள்ளி விட்டுருவாங்களோ, வயது காலம் வந்தாலே எல்லோரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, செய்கிறாங்க. நீங்கள் எத்தனையோ குடும்பங்களை பார்க்குறோம். வயதானவங்க என்ன பண்ணுறாங்க? அனாதை இல்லத்தில் கொண்டு போய் விட்டுறாங்க. கர்த்தர் அப்படி விட மாட்டாருங்க. அனாதை இருக்க விட மாட்டார். நாங்களோட திக்கற்றவர்களால் விடேன், நான் மீண்டும் உங்களோட கூட இருக்கிறேன்னு சொல்கிறார். திக்கற்றவர்கள் ஒருபோதும் விட மாட்டார் அப்படி பிள்ளைங்களை. அதெல்லாம் சொல்கிறாரு, நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்பு வைப்பேன். ஆமாங்க, தாவீது சொன்ன மாதிரி நான் மரணங்களின் பள்ளத்தாக்கு இருந்தாலும் பொல்லாப்பு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். அந்த வார்த்தை உண்மையானது. அதன்படி ஆண்டவர் சொல்கிறாரு, நான் சுமப்பேன், தப்பு வைப்பேன். ஆபத்திலிருந்து தப்பு வைக்கிறார் தேவனே, மனதிலிருந்து தப்பு வைக்கிறார் அவரே. அதனால் நம்ம பயப்படணும் அவசியமே கிடையாதுங்க. அது தாவீது சொல்கிறாரு. அப்போ இதெல்லாம் எப்படி வரும்? ஒத்தாசை வரும் பருவலுக்கு நேராக என் கண்களை எடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் எனக்கு ஒத்தாசை வரும். அப்போது எனக்கு ஒத்தாசை வரும் பருவலுக்கு நேராக என் கண்களை எடுக்கிறேன். அப்போ ரெண்டு கையை விரித்து அப்போ மேல் நோக்கி கூப்பிடுங்க, கேளுங்க, ஒத்தாசை அனுப்புவார். வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் எனக்கு ஒத்தாசை வரும். ஆமாங்க, ஒரு காரியத்தை செய்யணும்னு போடுறீங்களா? பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? ஊழியம் செய்யணும்னு பார்க்குறீங்களா? பரிசுத்த அபிஷேகம் தேவைப்படுதா? ஒத்தாசை அவரால் தான் முடியும், அவர் தாங்க செய்ய முடியும், வேறு யாரும் செய்ய முடியாது. என் காலை தலையிட விட்டார், என்னை காக்கிற உறங்கார், இஸ்ரவேலை காக்கிற உறங்குவது மாதிரி தூங்குவதில்லை. நம்ம தூங்கிக்கிறோங்க, அவர் இரவு முழுதும் தூங்காமல் நம்மளை பாதுகாக்கிறது என்ன இருக்கிறார். நம்ம தூங்கிடுறோம், மூல செயல்பாடு எல்லாம் இருக்குது, ஆனால் இறுதி மட்டும் துடிச்சிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த இறுதி உண்டாக்கினார், அவர் செயல்பாடுகள் குறையதில்லை. அந்த இறுதி நின்று போச்சுன்னா நம்ம மூஞ்சி நின்று போச்சு.
மரண பயம் வந்தோடனே சில பேர் ஆ அப்படின்னு உயிர் விட்டுறாங்க. இல்லவே இல்லைங்க. பகலில் வெயிலாகிலும் இரவு நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. இஸ்ரவேல் மக்களை வழி நடத்தினார். இரவு முழுவதும் அக்னி ஸ்தம்பத்தினால் வழி நடத்தினார். பகலில் சூரியன் மேக ஸ்தம்பத்தினால் வழி நடத்தினார். ஐயோ, இவ்வளோ உஷ்ணமாக இருக்கிறதே, என்னால் தாங்க முடியலையே அப்படின்னீங்களா? உண்மையிலே மேக ஸ்தம்பத்தில் வருவார். அவர் மேகத்தின் வழியாக வந்து உங்களுக்கு ஆறுதல் தருவார், தாங்குவார், வழிநடத்துவார், தப்புவிப்பார். இதை நீங்கள் நம்புறீங்களா? இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள தேவன், சதாகாலங்களுள்ள தேவன், மரண பரியந்தம் நம்மளை வழிநடத்துவார். அவர்பட்ட தேவன் நம்ம இருக்கும்போது ஏங்க பயப்படணும்? பயப்படணும் அவசியமே கிடையாது. சங்கீதம் 124:8 சொல்கிறாரு, நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. ஆமாங்க, எல்லாமே உண்டாக்கினது அவர் தான். பூமி நிறைவும் கர்த்தருடையது. கர்த்தருடைய கிரியினால் உண்டாக்கப்பட்டோம். அவர் மேய்ச்சல் ஆடுகளாக இருக்கிறோம். அவர் மேய்ப்பனாக இருக்கிறார். கர்த்தரின் மேய்ப்பராக இருந்தாக்கா உண்மையிலே நம்மை அவர் வழிநடத்துவார். அவர் மேய்ப்பர் என்பதை நீங்கள் விசுவாசித்தால், நம்பிக்கை இருந்தால் உண்மையிலே தேவன் உங்களை வழிநடத்துவார். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வார்த்தையை கொண்டு இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவாராக. நீங்கள் பயமில்லாமல் உங்கள் வாழ்க்கையில் வாழ்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.